ஒரு பஸ் வசதி இல்லாத ஒரு இடத்துல பஸ் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல நிற்கும். அதிலிருந்து தூரமாக வீடு நோக்கி போகிறவங்க இல்லை சந்தைக்கு போகிறவங்க இவங்கெல்லாம் பஸ் வசதி இல்லாத இடமா அது இருந்துச்சு. அதனால் அங்கே சில மாட்டு வண்டி, ஆட்டோ இதை மாதிரி நின்று அதை பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதில் ஒருத்தர் கிராமத்தில் ஒருத்தர் என்ன பண்ணுவாருன்னா, ஒரு கழுதையை வளர்ப்பார். அவர் அதை வந்து அந்த பஸ் வசதி இல்லாத அந்த பஸ் விட்டு இறங்குற மக்கள் அந்த இடத்துல வச்சுக்கிட்டு கழுதையை நின்றுட்டுருப்பார். யாராவது அது கழுதை சவாரி கேட்டாங்கன்னா அதில் பணம் சம்பாரித்து அவர் வாழ்ந்துக்கிட்டு இருப்பார். ஒரு முறை ஒரு கழுதையை ஏறி பயணம் செய்கிறதுக்கு ஒருத்தர் வந்து கேட்பார். இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல வெயிலாக இருக்கும் அப்போ இவரும் ஒத்துக்கிட்டு இரநூறுவா பேரம் பேசுவாங்க. அந்த கழுதையில் சவாரி போவார் அவர். வந்தவர் போயிட்டே இருக்கும் பொழுது அவர் வெயில் தாங்காது. அப்போ உடனே என்ன செய்வாருன்னா, கழுதையை ஓரமாக நிற்க வச்சுட்டு அந்த கழுதை படுற நிழலில் உக்காந்துருப்பார். அப்புறம் திரும்பி கொஞ்ச நேரம் சென்று திரும்பியும் அந்த கழுதை மேலே ஏறி போயிட்டுருப்பார். அப்புறம் திரும்பியும் கழுதையை நிற்க வச்சுட்டு அது படுற நிழலில் உட்காந்து இதை மாதிரி இரண்டு மூணு முறை அவர் நின்று நின்று போய் சேர்ந்துட்டு அந்த கழுதை க வச்சுருக்கிறார்ல அவர்கிட்ட அமௌண்ட்டை கொடுப்பார். அப்போ அவர் அந்த அமௌண்ட்டை வாங்க மாட்டார். ஏன்னா, நான் உனக்கு கழுதையில் பயணம் செய்ய தான் நான் ஒரு இரநூறுபா கொடு பேசினேன், ஆனால் நீ அதில் நிழலாக தங்கி இருக்க ரெண்டு மூணு தர, அதனால் அதுக்கெல்லாம் சேர்த்து நீ எனக்கு ஒரு நானூறுரூபா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவார். உடனே அந்த பயணி வந்தார்ல கழுதையில், அவருக்கு ரொம்ப ஷாக் ஆகிடும். நான் இரநூறுபான்னு அவட்ட தான் நான் உன்கிட்ட வந்தேன், நான் சின் செத்த நேரம் நின்று நின்று வந்ததுக்கெல்லாம் நீ காசு கேட்குற, என்னால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவார். அப்போ ரெண்டு பேருக்கும் நல்ல தகராறாயிடும். சத்தம் போட்டு கத்தி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அங்கே ஒரு கூட்டம் கூடிடும். இதை பார்த்த கழுதை ஒரு பயத்தில் வேகமாக ஓட ஆரம்பிச்சிடும். உடனே இந்த கழுதை வளர்த்தார்ல, இந்த இவர் வந்தார் பாருங்க இரநூறுவா பேசி, அவர்கிட்ட அமௌண்ட்டை கூட வாங்காம கழுதையை பிடிக்கிறதுக்கு வேகமாக அவரும் பின்னாடியே ஓடிடுவார். இவர் பார்ப்பாரு, வருவார் வருவாருன்னு வரல. அவர் கழுதையை தேடிட்டு போனவர் போனவர் தான். இந்த பயணி இரநூறுவா இவருக்கு மிச்சமும் ஆச்சு. இவர் பாட்டிலே வெயிட் பண்ணிட்டு இவர் பாட்டிலே வந்துடுவார். இவர் மனசுக்குள்ள நினச்சிப்பார், நம்ம இரநூறுவா நம்மள்கிட்ட வாங்காமல் கூட பேராசைப்பட்டுட்டு இந்த இரநூறுவே அவருக்கு கிடைக்காம போயிடுச்சு பாரேன் அப்படின்னு சொல்லிட்டே போயிடுவார். இந்த கதை நம்மளுக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, நாம் எதுக்குமே பேராசைப்பட்டோம்னா நாம் இருக்கிறதையும் இழந்துடுவோம் அப்படிங்கிறது தான் இந்த கதை சொல்லுது. ஆக நம்மள்கிட்ட இருக்கிறத வச்சுட்டு நாம் சந்தோஷமாக வாழ்ந்தோம்னாலே நிம்மதியாக இருக்கலாம். அதை விட்டுட்டு நம்ம அளவுக்கு மீறி ஆசைப்பட்டோம்னா நம்மள்கிட்ட இருக்கிறதும் போய் சேர்ந்துடும் அப்படிங்கிறது தான் இந்த கதை சொல்லுது. இந்த கதை உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.